அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து ஆல்ரெடி வந்து நேற்றே வீடியோ போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லாங்க. நாளைய நாளில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதம் நான்காம் தேதி ஆனி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அப்போ இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய இந்த நவராத்திரியானது ஜூலை மாதம் நான்காம் தேதி வரைக்கும் இருக்குது என்பது குறித்தும், அந்த ஒன்பது நாட்களில் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும் நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆஷாட பஞ்சமியிலையும், பஞ்சமியை தவற விட்டவங்க அஷ்டமி திதியிலையும் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் பஞ்சமி திதியிலையும் வழிபாடு செய்ய முடியல, அஷ்டமி திதியிலையும் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது இந்த நிறைவு நாளை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கலசம் வச்சுருக்கிறவங்க இந்த நவமி நாளில் வந்துட்டு கழிக்க கலைக்க மாட்டாங்க, தசமி திதி வரைக்கும் வந்து வச்சுக்குவாங்க. ஆனால் படம் மற்றும் விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க நவமி நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்ச பிறகு அந்த நாள்லேயே வந்து பூஜையும் வந்து நிறைவு செஞ்சுக்குவாங்க. இப்படி நவமி திதியை கணக்கு வச்சுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது நாளை மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம் அப்படிங்கும்போதே நமக்கு இந்த நவமி திதியானது முடிஞ்சிருது. நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டு விளக்கேற்றி வச்சு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். ஏற்கனவே நிறைவு நாளான இந்த நாளில் எந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றணும், அதாவது எந்த இலையை பயன்படுத்தி தீபம் ஏற்றினா செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் அதில் ஊற்ற வேண்டிய முக்கியமான ஒரு எண்ணெய் குறித்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் பயன்படுத்தி ஏற்றும்போது இந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் செல்வம் பெருகணுங்கிறதுக்காக என்னென்னவெல்லாம் வழிபாடு செஞ்சுருப்பீங்களோ அது எல்லாத்துக்கும் உண்டான பலனையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த ஒரு நாள் இந்த ஒரு தீபம் ஏற்றுனீங்கனாவே ஒன்பது நாட்கள் நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க.
நான் அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து அது போல் எண்ணெய் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ அது போல் தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க, அந்த எண்ணெயை வந்து பயன்படுத்துங்க. சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு நாள் முழுக்கவோ அல்லது காலையில் எழுந்ததும் உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வெறும் வயிற்றுலையோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி காலையில் கண் விழிச்சு பாருங்களேன். அந்த நாள் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான தடைகளும் எதிரி தொல்லைகளும் திருஷ்டிகளும் கஷ்டங்களும் கடன்களும் எல்லாமே தூள் தூளாகும், பொடி பொடி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து இந்த ஒன்பது நாட்களுமே சொல்லியிருந்தாலுமே நல்ல பலன் வந்து கிடச்சிருக்கும். சரி, ஒன்பது நாட்கள் வந்து முடிய போகுது. இப்போ அதை பற்றி பேசி நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் நிறைவு நாளையாவது நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த வார்த்தையை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா மாலை பூஜை செய்யும்போது சொல்லுங்கள். எப்போ உங்களுக்கு வசதிப்படுதோ அப்போ ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். அத்தனை அற்புதங்களும் உங்கள் உடம்பே வந்து சிலுத்து போகிற அளவுக்கு வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். வஜ்ரகோஷம், வஜ்ரகோஷம், வஜ்ரகோஷம். வாராகி அம்மனுடைய வெற்றிக்குரிய ஒரு மந்திரம் அப்படின்னே வந்து இந்த வஜ்ரகோஷத்தை வந்துட்டு சொல்லலாங்க. இது அப்படியே உள்ளன்போட பயபக்தியோட நம்மளுடைய ஆழ் மனதில் அடி மனதிலிருந்து இதை நீங்கள் அப்படியே கண்களை மூடி சொல்லி பாருங்களேன். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு முறை சொல்ல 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 உங்களுக்கு பலன் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கும். குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது சொல்லுங்கள். வாழ்க்கையவே வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். சாதாரணமாக சொல்லாமல் உணர்வுபூர்வமாக சொல்லும்போது உங்கள் உடம்பே வந்து சிலிர்த்து போகும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. இது வந்து சிலதெல்லாம் வந்துட்டு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க. இது வந்து அனுபவிச்சாதான் வந்து புரியும். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை வந்து இந்த ஒத்த வார்த்தையை வந்து நடத்தி கொடுத்துருக்குது. அதனால் நீங்களும் வந்து பலனடையுங்க. அவசியம் வந்து நாளைக்கு காலையில் எழுந்ததும் சொல்லுவீங்களோ, அல்லது உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் சொல்லுவீங்களோ, அல்லது நாளைய நாள் முடியறதுக்குள்ளே சொல்லுவீங்களோ, கட்டாயம் வந்து குறைந்தபட்சம் ஒன்பது முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த வார்த்தையை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வடிவில் உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும். நிச்சயமாக வாராகி அன்னை உங்களை கைவிடவே மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.